ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவன். எம்பெருமானே, என்னை என்னால் ரட்சித்துக் கொள்ள முடியாது, வேறு ஒருவரும் ரட்சகர்களாக மாட்டார்கள், நீயே எனக்கு சர்வ ரக்ஷகன், உன்னால் மட்டுமே என்னை ரட்சிக்க முடியும், உன்னுடைய திருவடிகளை தவிர அடியேனுக்கு வேறு கதி கிடையாது, உபாயம் கிடையாது, வேறு பிராப்தியம் கிடையாது என்பதுதானே சரணாகதி. இதைத்தான் விபீஷண சரணாகதி இன்னும், திரௌபதி சரணாகதி இன்னும், கஜேந்திராழ்வான் சரணாகதி இன்னும் மிக பிரபலமான பேரு பெற்றதான சரணாகதின்னு நாம் கொண்டாடுகின்றோம். குலசேகர ஆழ்வார் இதையே தான் 10 விதமான திருஷ்டாந்தங்களை சொல்லி உன்னுடைய திருவடிகள்தான் எனக்கு கதியானது, அடியேனுக்கு வேறு கதி கிடையாதுன்னு சொல்றார். இந்த சம்சாரம் என்கின்ற துக்கத்தை அடியேன் அனுபவித்துக் கொண்டிருக்கேன். அப்படிப்பட்ட துக்கத்தை போக்க வல்லவனான சர்வசக்தனானவன் யாருன்னு கேட்டால் தேவரீர் ஒருவரே. இந்த துக்கத்திலே சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அடியேனை தேவரீர் ரட்சிக்காவிட்டாலும் கூட அடியேனுக்கு தேவரீருடைய திருவடிகளை தவிர வேறு ஒரு கதி கிடையாது என்பதைத்தான் வித்துவக்கோட்டு அம்மா வித்துவக்கோட்டு அம்மான்னு திருவித்துவக்கோட்டிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை நோக்கி சொல்றார். இன்னும் ஒரு பதத்தை பார்க்க போகின்றோம். தரு துயரம் தடாயேல் அப்படின்னு சொல்லக்கூடியதான மிக பிரசித்தி பெற்றதான பாசுரம். தரு துயரம், நீயே தரும் சம்சாரமாகின்ற இந்த துக்கத்தை நீயே போக்காவிட்டாலும் கூட உன் சரணல்லால் சரண் இல்லை, உன்னுடைய திருவடிகள் அல்லது அடியேனுக்கு வேறு உபாயம் கிடையாது. எப்படின்னு கேட்டால், ஈன்ன தாய் அரிசினத்தால் அகத்திடினும் மத்து அவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி போலே இருக்கின்றேன். ஈன்ன தாய், இந்த தாயானவள் மிகுந்த நோன்பு நோத்து 10 மாசம் சிரமப்பட்டு பின்னே இந்த குழந்தையை பிரசவிக்கின்றாள். அப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குழந்தையை பெத்தவள் அரிசினம், அப்படி இந்த குழந்தையினிடத்திலே ஒரு சினம் ஏற்படுகின்றது. அந்த சினத்தால் இந்த குழந்தையை அகற்ற வேண்டும், அகத்த மாட்டாள். அதுக்குத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டவள், நோன்பு நோத்தவள்னு சொல்றார். அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குழந்தையை ஈன்றவள் கோபத்தாலே இந்த குழந்தையை அகற்றி விட்டாள் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த குழந்தையானது அவளுடைய அருளையே பார்த்திருக்கும், அவளுடைய அன்பையே எண்ணி அவளுடைய காலையே கட்டி கொண்டிருக்கும், அழுது கொண்டிருக்கும் அந்த சிறு குழந்தையைப் போலே அடியேன் இருக்கின்றேன். அடியேனுக்கு தேவரீரினுடைய திருவடிகளை தவிர வேறு ஒன்று தெரியாது இந்த குழந்தையைப் போலே. அப்போ தரு துயரம் தடாயேல், தரும் துயரம், நீயே தருகின்ற துக்கத்தை நீயே மாத்தாயாகில் அப்படின்னு சொல்றார். தனக்கு விரோதி வந்தது அப்படிங்கறதும் தானே சாதனானுஷ்டானத்தாலே அது போக்கிக் கொள்வான் அப்படின்னும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுறதே. அப்போ இங்கே துயர் தந்தான் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? எப்படி எம்பெருமான் நமக்கு துயர் கொடுத்தான்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், தரு துயரம் அப்படிங்கிறது பிராப்தா பிராப்த விவேகம் பண்ணி இருப்பார் ஒருவர் அப்படிங்கறதுனாலே சொல்றார். தானே கர்மம் பண்ணினவன் தானே சாதனானுஷ்டானம் பண்ணி தவிர்த்து கொள்ளுகிறான் அப்படின்னு நம்ம பழியிட்டு அவன் சொல்லக்கூடாது அப்படிங்கறதுனாலையும் நானும் தன்னை குறித்து என்ன சொல்றார், பரதந்திரன் இவர் எம்பெருமான் இவன் கர்மத்தாலே இப்படி அல்லல் படுகின்றான், சாதனானுஷ்டானம் பண்ணி இவனே கழித்துக் கொள்ளுகின்றான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ நான் செய்த கர்மமும் பரதந்திரம், அந்த கர்மத்துக்கு பலப்பிரதனும் அவனே அப்படிங்கறதுனாலே தன்னை குறித்து பரதந்திரம் அப்படிங்கறதுனாலே தரு துயரம் அப்படின்னு சொல்ற. செய்யறது எல்லாமே பரதந்திரம் தானே, அப்படி இருக்கும் பொழுது தானே விளைத்து கொண்டதுன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். சரி, இப்போ இப்படி நித்திய சம்சாரியா இருந்தவனுக்கு பகவத் விஷயத்துல ருச்சி பிறக்கைக்கு அடியன் அப்படின்னு கேட்கும் பொழுது யாத்ருச்சிக சுக்கிருத்தம் அஜ்ஞாத சுக்கிருத்தம் அப்படின்னு ஒரு விடை கிடைத்ததுன்னு சொல்றார். அப்படி தரு துயரம் தடாயேல், தடாயேல் நீயே தந்த துக்கத்தை நீயே போக்காயாயில். எம்பெருமான் தானே கீதையிலே அருளுகின்றான், மமமாயா துரத்யயா, இந்த மாயையை கடக்க அரிது, யாராலும் கடக்க முடியாது, ஒருவரால் கடக்கவே முடியாது, கடக்க வேண்டி இருக்கக்கூடியவன் நம்மை பற்றியே கழித்துக் கொள்வான் அப்படின்னு சொல்றீரே. அதனாலே இப்படி நீயே போக்காயாகில் அது எப்படி அப்படின்னு கேட்டால், பிள்ளை திருநறையூர் அரையர் சொல்றார், ஒரு குருவி பிணைத்த பிணையல் ஒருவரால் அவிழ்க்க ஒன்கின்றது இல்லை. ஒரு குருவி கட்டின கூடுன்னு இருக்கா, அது ஒருவராலே அவிழ்க்க முடியாது, அந்த குருவி தானே அதை அவிழ்க்க வேண்டும். அப்படிங்கறதுனாலே சர்வசக்தி பிணைத்த பிணையை நாம் சென்று அதை போக்கிக் கொள்றதா அவன்தானே போக்க முடியும். அதனாலே உன் சரணல்லால் சரண் இல்லை. இவ்வளவாக விளைத்து கொண்ட நான் எனக்கு கிடையாது, என்னாலே என்னை ரட்சிக்க முடியாது, பிறர் ஒருவரும் ரட்சகராக மாட்டார், நான் ரட்சகராக கொள்ள மாட்டேன், அதனாலே அவர்களும் கிடையாது. அதனாலே நான் பண்ணும் சாதனானுஷ்டானமும் எனக்கு கழுத்து கட்டியா இருக்கும், அது மறுபடியும் இந்த சம்சாரத்திலேயே என்னை மூழ்கடிக்குவே தவிர எனக்கு அது ஒரு உபாய மார்க்கம் ஆகாது என்பதனாலே தேவரீரினுடைய திருவடிகளே எனக்கு உபாயமாக இருக்கின்றது அப்படின்னு திருவித்துவ கோட்டிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை பார்த்து சொல்றார். அரிசினத்தால் இத்தியாதி அப்படின்னு, அரிசினத்தால் ஈன்ன தாய் அகற்றினும் அவள் அருளே நினைந்திருக்கும் குழவி போலே இருந்தேனேன்னு சொல்றார். அப்போ அவனே ரக்ஷகன், அவனே ரக்ஷகன்னு நமக்கு உறுதி ஏற்பட்டது. அதனாலே பேரு தாழ்ந்தது, எம்பெருமானிடத்திலிருந்து பேரு தாமதமாகின்றதுன்னு சொன்னா அவனை வெறுக்க வேண்டுமே அப்படின்னா தனக்கேயாக என்னை கொள்ளுமீரே அப்படிங்கறதுனாலே இவர் காத்து கொண்டிருக்கார். அதுதான் எனக்கே கண்ணனை யான்கொள் சிறப்பு அப்படிங்கறதுக்கு சொல்றது படிக்கு இங்கே நீர் அரிசினத்தால் இந்த தாய் அகற்றும்படியாக, குழந்தையை அகற்றும்படியாக செய்யக்கூடிய காரியம் போலே தேவரீர் என்னை ரட்சிக்காவிட்டாலும் கூட தேவரீருடைய திருவடிகளை தவிர வேறு உபாயம் இல்லைன்னு சொல்றார். வளர்த்த தாய்னு சொல்லாமல் ஈன்ன தாய் அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். 10 மாசம் சுமந்து பிரசவ வேதனைப்பட்டவள், அப்படிப்பட்டவள் பெறுவதற்கு முன்புள்ள எல்லா துக்கங்களும் பட்டவள். அவள் நினைக்கவே மாட்டாள், இந்த குழந்தையை அகத்த வேண்டும் தள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்க மாட்டாள். நினைத்த பொழுதிலும் அந்த குழவியானது தாயினுடைய அன்பையே நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்றது. இப்ப எதனாலேன்னா இந்த இடத்துல நிருபாதிக்க பந்துவான தேவரீர் கை விடிலும் கைவிட மாட்டான், எம்பெருமான் கை விடிலும் வேறு எனக்கு புகழில்லை என்கின்றார். மத்தவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி, இவள் கோபித்து விட்டாலும் வேறொருவருடைய அன்பை அது அந்த குழந்தையானது எதிர்பார்த்திருக்காது அப்படின்னா அந்த அதுக்கு அடி என்னன்னா பிரேமம். பிரேமம் பிரேமையினாலேயே, ஸ்நேகம் இல்லாமையாலே கோபம் இல்லை அப்படின்னு சொல்றது போல இந்த பிரேமையினாலேயே இவளுக்கு இந்த அரிசினம் அப்படிங்கிறது ஏற்பட்டது. இப்ப இந்த குழந்தையானது எப்படி தாயினுடைய அன்பையே நோக்கி பார்த்து கொண்டிருக்குமோ, தேவரி ரட்சிக்க போவது உறுதி, ரட்சிக்காவிட்டாலும் கூட அடியேனுக்கு தேவரீரினுடைய திருவடிகளை தவிர வேறு உபாயம் இல்லை. அப்போ கர்ம யோகமா ஞான யோகமா பக்தி மார்க்கமா அடியேன் ஒன்றும் தெரியாதவனாயிருக்கேன். ஆனால் எது தெரிந்து வைத்திருக்கின்றேன்னா தேவரீரினுடைய திருவடிகள் தான் உபாயம் என்பது நன்னாக உம்முடைய அருளாலே அடியேன் அறிந்திருக்கின்றேன். அதனாலே அந்த திருவடிகள் என்று எனக்கு அருள் புரிய போகின்றதோ. கதா புனஸ்டங்கர தாங்ககான்னு சுவாமி ஆளவந்தார் பிரார்த்திப்பது போல மிக உருக்கமாக திரு வித்துவக்கோட்டு எம்பெருமானிடத்திலே ஆழ்வார் தன் நிலையை சொல்லி பிரார்த்தித்து வேண்டி அடியேனுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டு தேவரீர் இந்த சரணாகதியை அங்கீகரித்து ரட்சிக்க வேண்டும். இந்த பிறவியே கடைசி பிறவியாகவும் பிறவாமை என்பதையும் நல்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். நாமும் ஆழ்வார்கள் வாக்குப்படியே பிரார்த்திப்போம். எம்பெருமானுடைய அருளையே நோக்குவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.